ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்லம்மா serial இல் இன்றைக்கி கிளைமேக்ஸ் என்ன நடக்க போகுது பார்க்க போகிறோம். சித்துவை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி கிணத்துல கொண்டு போட்டாங்க, செத்து போயிட்டான் அப்படின்னு நினச்சி. ஆனால் சித்து வந்து உயிர் இருக்குது. கிணத்துக்குள்ளே போட்டோடனே தண்ணி வந்து போன உடனே கண்ணு முழிச்சிடறாரு. அப்போ தான் வந்து பார்க்குறாரு, அவள் கிணத்துக்குள்ளே இருக்காங்க. கிணத்துக்குள்ளே போட்டவங்க கை காலெல்லாம் வந்து கட்டலை, அப்படியே தூக்கி வந்து போட்டாங்க. உயிர் இல்லைன்னு நினச்சதுனால அதுக்கப்புறம் நைஸாக ஏறி வந்துடுறாரு. ரெண்டு தடவை ஏறுறாரு, முடியலை இறங்கி. அப்போ ஒரு வழியாக ஏறிடுறாரு. ஏறி மேலே வந்துடுறாரு. மேலே வந்தவர் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு தெரியுது. ரோட்டுக்கிட்ட ஓடுறாரு. அப்போ தான் அந்த ரவுடிகள் எல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. ஐயோ இவன் வரான் பாருடா, இவன் செத்து போயிட்டான்னு நினச்சோம், பிழைச்சிட்டான்டான்னு ஓடி வராங்க. அதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் பைக்கில் வர்றாரு. சீக்கிரம் எனக்கு லிஃப்ட்டு கொடுக்குறாரு, நீங்கள் பின்னால் உட்காருங்க நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு ஓடி வர்றாரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா செல்லம்மா புடவையில் தீ பிடிச்சி எரியுது. உடனே செல்லம்மா புடவை தீ பிடிச்சதுனால போய் ட்ரெஸ் மாற்றிடுவாங்க சொல்கிறாங்க. மாணிக்கமும் செல்லம்மாவும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வராங்க. வந்து தாலி கட்டுறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த சைடு பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காரு. பைக்கில் வந்த உடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தாலி கட்டுற நேரத்தில் நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கல்யாணத்தை எத்தனை முறை நின்று போயிருக்குன்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். தாலியே கட்ட முடியல. அதுக்கப்புறம் ஓடி வந்து பார்த்தான்னா உள்ளே சித்து வராரு. ஏற்கனவே சித்து உக்காந்துருக்காரு, மறுபடியும் சித்து வராரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழப்பமா யார் இதுன்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து உண்மை வந்து தெரிஞ்சிருது. உடனே இந்த மாதிரி நான் தான் சித்து, என்னை தூக்கி வீசிட்டாங்கன்னு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் யார் உண்மை அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா போலீஸை வரவழைக்கலாம்னு சொல்லி போலீஸை வரவழைக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து தெரியுது அது மாணிக்கம் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து நடக்க போகுது. இன்றைக்கி முடிய போகுதா இல்லை இதை ஒரு வாரம் கழித்து மறுபடியும் வந்து நடத்த போகுதா அப்படின்னு தெரியலை. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.